உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் முதல் ஆண்டு வெள்ளி, நாள் 6/12/2025. முதல் வாசகம் எசாயா இயல் 29 இறை வாக்கியங்கள் 17 முதல் 24 முடியும். இன்னும் கொஞ்ச நாளில், குறுகிய காலத்தில் 29:9 இறைவன் மனு உரு எடுத்து நம்மிடையே குடிக்கொள்வார். யோவான் 1:14. அவர் அளிக்க இருக்கும் நலன்கள் பற்றி இப்பகுதி எடுத்துச் சொல்கிறது. திரு வருகைக்காக நான் தயாரா? கொஞ்ச நாள், சிறிது காலம் என்பவை இறைவன் விரைவில் வர இருப்பதை உணர்த்துகின்றன. என்றும் எப்பொழுதும் நாம் தயாராக இருக்க வேண்டும். விவேகமுள்ள கன்னியர் போன்று விளக்குகளுடன் ஏனத்தில் எண்ணெயையும் எடுத்துக்கொண்டு மணமகனுக்காக காத்திருக்க வேண்டும். மத்தேயு 25:10. ஏனெனில் நினையாத நேரத்தில் மணமகன் வருவார். மத்தேயு 24:44. திருவருகை இத்தகைய தயார் நிலையை நமக்கு நினைவூட்டுகிறது. இறைவனை எதிர்பட இன்று இம்மணித்துளி நேரத்தில் நான் தயாரா? இத்தயார் நிலைக்கு தடங்கலாய் இருப்பவை யாவை? திருவருகை காலம் மீட்பை அறிவிக்கும் காலம். இம்மீட்பின் அறிகுறியாக காது கேளாதோர் கேட்பதும், பார்வையற்றோர் பார்வை பெறுவதும், தீமை அழிவதும் எடுத்து கூறப்படுகின்றன. நீங்கள் கண்டதையும் கேட்டதையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்க்கின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் குணமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தவர் உயிர்க்கின்றனர், எளியவருக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்ற இயேசுவின் சொற்கள் இன்னும் நம்மிடை உண்மைப்படுகின்றன. நற்செய்தியை கேட்டு சிந்தித்து குருட்டு தன்மையின்றி விடுபட வாழ்வை, குருட்டு தன்மையினின்று விடுபட்ட வாழ்வை வாழ வேண்டும். கண்ணிருந்தும் பிற சேவைகளுக்கும் தேவைகளுக்கும் குருடராய், காதிருந்தும் பிறர் குமுறல் அழுகை முதலியவற்றுக்கு செவிடராய் வாழ்வும் வாழ்வை அகற்றி ஊனக்கண் காதுகளோடு உளக்கண் காதுகளையும் திறந்து பிறர் பணியில் ஈடும்போது இறைவன் கொண்டு வந்த மீட்பில் நாமும் பங்கு பெறுவோம்.
திருவருகை காலம் உண்மை அறிவு புகட்டும் காலம். உண்மை அறிவானது கடவுளுக்கு அஞ்சி நடப்பது, கடவுளின் போதனைகளை ஏற்றுக்கொள்வது. இவ்வாறு கடவுளின் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பவன் ஆபிரகாமுக்கு இறைவன் தந்த மீட்பிலே பங்கு பெறுகிறான். 26:22. ஆபிரகாமை இறைவன் பிற தெய்வ வழிபாட்டிலிருந்து மீட்டது போல இவனையும் பாவம் தீமை முதலியவற்றிலிருந்து பாதுகாக்கிறார். புனித வாழ்வை இவனுக்கு பரிசாக அளிக்கிறார். இப்புனித வாழ்வின் காரணமான இறைவனை விண்ணகத்தில் அவரது அரியணையை சுற்றிலுமுள்ள நான்கு உயிர்கள் ஏத்துவது போல் தூயவர் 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருபவர் இவரே என்று இவனும் பாடுவான். மீட்பளிக்க வரும் இறைவன் இயேசு தூயவர். அவரை வாழ்த்துவோம். அவர் தூய்மை தருபவர், அவரை ஏற்றுவோம். இறைப்புகழ் என்றும் பாடி இயேசுவின் திருவருகைக்கு நம்மை தயார் செய்வோம். நற்செய்தி மத்தேயு இயல் 9 இறை வாக்கியங்கள் 27 முதல் 31 முடிய. பாலஸ்தீன நாட்டில் குருடர்களுக்கு குறையில்லை. மத்தேயு 9:27, 31, 20, 29, 34. சுகாதார குறைவும் சூரிய ஒளியின் தாக்குதலும் இதற்கு காரணம் என்பர். ஒருவன் தன் துன்பத்தில் தான் இறைவனை நினைக்கிறான். அவன் கூவி அழைப்பதும் அழுது புலம்புவதும் அவரது அதிமிக தேவையை சுட்டி காட்டுகிறது. இன்றைய நற்செய்தியில் இரு குருடர் இறை இயேசுவிடம் நம்பிக்கையோடு சென்று பார்வை பெற்று திரும்பியது நம்மை ஆழ்ந்த நம்பிக்கை வாழ்வுக்கு அழைக்கிறது. ஆண்டவரே இரங்கும் என்போம். தாவீதின் மகனே என்பது மெஸ்ஸியாவை குறிக்கும் தொடர். அந்நிய ஆட்சியை அகற்றி யூத அரசை நிறுவ வரும் மெஸ்ஸியா தாவீதின் வாரிசிலிருந்து பிறப்பார் என்ற உண்மை மக்கள் அறிந்தது. 2 சாமுவேல் 7:11, 16, 1 நாளாகமம் 17:11, 14, மத்தேயு 15:22, 20:30, 31, மார்க்கு 10:47, 12:35, 37 முதலியன. இத்தாவீதின் மகனை பார்க்க இக்குருடர்களுக்கு பார்வை இல்லை. எனினும் அவரது நம்பிக்கை கண்கள் திறந்திருந்தன. இயேசுவில் தாவீதின் குலக்கொழுந்தாகிய இறைமகனை கண்டனர். கண்டு விசுவசிப்போரை விட காணாது விசுவசிப்போர் பேறு பெற்றவர். யோவான் 21:29 என்பதற்கு சான்றாயினர். மருத்துவரிடம் செல்பவன் தன் நிலையை கூறிய நலம் வேண்டுவான். இவர்களும் ஆண்டவரை கூவி அழைத்து தாவீதின் மகனே எங்கள் மேல் இரக்கம் வையும் 9:27 என்று வேண்டினர். ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும் என்று நாமும் நாள்தோறும் கடவுளின் கருணைக்காக ஏங்குகின்றோம். அக்குருடர்களின் உள்ள குமுறல் போல் நம் மன்றாட்டும் அமைய வேண்டும். ஆண்டவரே உம்மை நம்புகிறேன் என்போம். தன்னிடம் குணம் வேண்டி வருவோரிடம் நமது ஆண்டவர் கேட்கும் முதல் கேள்வி நம்புகிறாயா என்பதும், நம்பிக்கையே உன்னை குணமாக்கியது என்ற பதிலுமே ஆகும். மார்க்கு 5:35, மத்தேயு 15:28. ஒரு குறிப்பிட்ட நோயை ஏன் சீடர்களால் குணமாக்கவில்லை என்ற கேள்விக்கு அவளது நம்பிக்கை குறைவே என்ற பதிலையே இயேசு அளிக்கின்றார். மார்க்கு 9:25. விசுவாசம், நம்பிக்கை, எதிர்நோக்கு இவற்றின் வழியாகத்தான் நமது இயலாமையையும் இறைவனின் ஆற்றலையும் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த மனநிலை இறைவனை நம்முடன் இணைக்கிறது, புதுமையும் புரிய செய்கின்றது. உங்களுக்கு நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா? 9:28 என்ற வினாவில் குருடர்களது மனநிலையை சோதித்தருகிறார் ஆண்டவர். நம்புகிறோம் என்று அவர்கள் கூறிய பிறகு அவரது கண்களை தொட்டு உங்கள் நம்பிக்கையின்படி ஆகட்டும் 9:29 என்கிறார். எனவே அவளது விசுவாச நம்பிக்கை அடிப்படையில் அதை நிபந்தனையாக கொண்டே அவர்களுக்கு பார்வை வழங்கப்பட்டது. விசுவாசத்தோடு நாம் கேட்கும் விருப்பங்களுக்கு இறைவன் செவிமடுப்பார் என்ற நம்பிக்கையிலே மத்தேயு 7:7, 11, 18, 19, 20, மார்க் 14:17, 18 நம்முடைய ஜபங்கள் அமைய வேண்டும். பிறருக்கு ஒளியாவோம். திருவருகை காலம் இறை இயேசுவாகிய ஒளியை எதிர்நோக்கி இருக்கும் காலம். குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்திய சீமோன், குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்திய சிமியோன் இயேசுவை இஸ்ராயலின் ஒளியாகவே லூக்கா 2:29, 32 காண்கிறார். இந்த ஒளியே நம் பாவமாகிய அகையிருளை நீக்க வேண்டும். ஒளியும் இருளும் ஒன்று சேர முடியாது. ஒளியாகிய இறைவனுடன் இணைய வேண்டுமானால் பாவம் என்னும் இருளை நாம் களைந்தாக வேண்டும். 1 யோவான் 1:6 6. இறை இயேசுவின் வருகையால் நாம் ஒளியின் மக்களாக வேண்டும். ஒளி பெற்ற குருடர்கள் வெளியே போய் ஆண்டவரை பற்றி நாடெங்கும் பேசலாயினர். 9:31. உண்மை ஒளியை அறியாத மக்களிடையே வாழும் நாம் இறை இயேசுவை மற்றவர்கள் கண்டு கொள்ளும் விளக்காக மாற வேண்டும். மத்தேயு 5:14. திருவருகை காலமே ஒளியை உலகிற்கு ஏற்ற காலம். திருவருகை காலமே ஒளியை உலகிற்கு காட்ட ஏற்ற காலம். நற்பணிகளாகிய நமது சிறு விளக்குகளை ஏற்றி உலகிற்கு ஒளி அளிப்போமா? அளிப்போம். ஆமேன்.